எப்பா சூப்பு கொதிக்கிறதுக்குள்ள நமக்கு ஒரு வழி ஆயிடுதுப்பா.
மருமோளே சூப்பு ரெடி ஆயிட்டா, கொண்டு வா. சா என்ன தலைவலி.
இந்த மாமியாருக்கு ஒரு வழி இல்ல. சமைச்சிட்டு போய் உட்காருவோம் பார்த்தா சூப்பு தா சுடு தண்ணி தான்னு ஏதாவது கேட்டுட்டே இருக்குது. ஆ இந்தாத்த ரெடி ஆயிட்டான், கொண்டு வரேன். இந்தாங்க சூப்பு கேட்டீங்களே.
ஆ குடு மருமோளே. நீ குடுக்கும் போதே மனம் அப்படிதான் அள்ளுது. பார்த்தாலே தெரியுது மருமோளே, வாசம் அப்படிதான் இருக்கு.
ஆ என்னது இந்த மாமியார் எப்ப சூப்பு போட்டு தந்தாலும் மாடு கழனி தண்ணி குடிக்கிற மாதிரியே குடிக்கிறாங்க. சவுண்ட் வராம குடிக்கிறது தெரியாது போல. இவ்வளோ காஞ்சி கலத்த மாதிரி ரசிச்சு ருசிச்சு குடிக்கிறீங்களே சூப்பு அப்படி நல்லாவா இருக்கு?
என்ன நீ போட்ட சூப்புனா சும்மாவா மருமோளே? ஹோட்டல் ஸ்டைல்ல இருக்கு. சுவையோ சுவை. என்ன கொஞ்சம் உப்புல சூப்பு கம்மி.
ஆனா என்ன இந்த மாமியார் சூப்பு நல்லா இல்லைன்னு சொல்லுன்னு பார்த்தா அதுக்கு ஆப்போசிட்டா நல்லா இருக்குன்னு சொல்லுது.
ஆனா மருமவளே சும்மா சொல்லக்கூடாது, சூப்புனா சூப்பு ரொம்ப சுவையா போட்டிருக்க.
அட அத்தை நெசமாவா சொல்றீங்க?
அட ஆமா மருமவளே, நான் என்ன பொய்யா சொல்ல போறேன்? போ மருமவளே, போ போ, போய் மதியானத்துக்கும் அப்படியே சமைச்சு கொண்டு வந்துரு, சூடா சூப்பரா.
என்னத்த எல்லாத்தையும் நான் தான் செய்யணுமா? ஒரு கை கொடுக்கலாம்ல, சாப்பாடாச்சும் வைங்களேன், மத்ததெல்லாம் நான் சமைக்கிறேன்.
என்ன மருமவளே என்ன போய் சாப்பாடு செய்ய சொல்லிட்ட பாரு, பக்கத்து வீட்டுல செல்விலா மருமவளா, அவ ஒரு வார்த்தை கூட எடுத்து பேச மாட்டேன்றா. அத்தையை செய்யுங்கன்னு ஒரு வார்த்தை கூட சொன்னது கிடையாது. அவதான் எல்லாம் செஞ்சு கொடுக்குறா மாமியாரை உட்கார வச்சு. இப்படி எனக்கு நீ செய்ய சொல்லிட்டியே மருமவளே. ஆமால நீ மட்டும் எனக்கு கஷ்டமா கொடுக்க போற, நான் எதுக்கு உன்கிட்ட கோவப்படணும்? நீ தான் எனக்கு சூப் எல்லாம் போட்டு தரல, அந்த மாதிரி நீ எனக்கு செஞ்சு தர போற.
ஆமா, ஒரு சோறு வைங்கன்னு ஒரு உதவி கேட்டா அப்படியே பாராட்டியே பிளேட்டை திருப்பி விட்டுறது, அப்படியே பேசியே வாயை அடைச்சிடுறது. இதுக்கப்புறம் வேற வழியே இல்லை, நம்ம வேலையை காட்டிட வேண்டியதுதான். சரி நான் போய் அடுப்பாங்கல இருந்து வேக்க வேக்க சமைச்சு கொட்டுறேன், நீங்க உட்காந்து ஜாலியா இருந்து டிவியை பாருங்க.
வேற எனக்கு என்ன வேலை மருமவளே, அதுதான் பண்ணணும். அக்கம் பக்கம்லாம் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டேன், இப்போ என்ன டிவி பாக்குறது தான்.
எல்லாம் தலையெழுத்து. எனக்கு மட்டும் ஏன் நான் இப்படி எல்லாம் மாமியார் கிடைக்குதோ? இப்படி மருமகளுக்கு ஒரு கை கொடுக்காம எந்த மாமியார் இருந்தாலும் மருமகளுக்கு கோவம் வரதானே செய்யும். இதனால தான் தனி கொடுத்தனும் போறாளுங்க போல. இதனால தான் சிலர் நல்ல மருமகளா வந்தாலும் கெட்டவங்களா மாறி போயிடுறாளுங்க போல. இப்ப நானும் அதே தான் கையால போறேன். வேற வழியே இல்ல, ஒரே ஒரு வழிதான், உப்பு அள்ளி போட்டு தள்ளிட வேண்டியதுதான். இந்த குக்கர்ல கறி குழம்பு வச்சு கொடுத்து அந்த கறி குழம்புல கொழுப்பு அள்ளி போட்டு நெய்யா அள்ளி போட்டு உப்பு அள்ளிய போட்டு மேல தள்ளிட வேண்டியதுதான். என்னதான் பண்ணாலும் கெட்டது நினைக்க மனசு வரமாட்டேங்குது. இருந்தாலும் அப்படி இருந்தாதான் அந்த கிளவி திருந்தோம்னா பண்றது தப்பு கிடையாது.
<laughs>
அத்தை சமைச்சிட்டேன், சாப்பிடுங்க.
என்ன சாப்பாடு மருமவளே, பார்த்தாலே நிறைய ஐட்டம் இருக்கும் போல.
அத்தை உங்களுக்காக பருப்பு கூட்டு, அப்புறம் மட்டன் கிரேவி, அப்புறம் கருவாடு வறுத்து, அப்புறம் அப்பளம், அப்புறம் சோறு.
அட கொண்டா மருமவளே, இதை விட வேற என்ன வேணும் எனக்கு? நீ கிடைக்க நான் நிறைய புண்ணியம் செஞ்சிருக்கணும் மருமவளே, புண்ணியம் செஞ்சிருக்கணும். உன்ன மாதிரி மருமவ கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் மருமவளே, கொடுத்து வச்சிருக்கணும். இத்தனை ஐட்டம் செஞ்சு தரவ எங்க இருப்பா இந்த காலத்துல? மாமியாரை உட்கார வச்சு இத்தனை ஐட்டம் எனக்காக செஞ்சு கொடுத்துருக்கியே, உன்ன மாதிரி மருமவ கிடைக்கணும்னா அதுக்கு வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும் நானு.
சரி அழுததெல்லாம் போதும், சாப்பிடுங்க.
தா மருமவளே. நம் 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 நம். சூப்பரா இருக்கு மருமவளே டேஸ்ட்.
ஆ என்னது இது? இது நெசமாவே மனுஷியா இல்லைன்னா போனமா? நிஜமாவே அவ்வளவு உப்பு அள்ளி தட்டி இருக்கிறோம், அதை கூட எதுவும் சொல்லாம சொன்ன கெட்ட ஜென்ம மாதிரி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிடுது.
என்ன மருமவளே பாக்குற, நீ சாப்பிடலையா? நான் ஊட்டி விடவா?
ஆ வேணாத்தே, நான் உள்ள போய் போட்டு சாப்பிட்டுக்கிறேன் தே. வயிறார சாப்பிடுறதா எனக்கு வேணும் தே. நான் வரேன்.
நம் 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 நம். ஆ மருமவளே ஓடியா, நெஞ்சு வலிக்குது.
எம்மா நான் வந்துட்டேன். எம்மா என்னமாச்சி? நெஞ்சு வலிக்குதுடி. அண்ணி ஓடியாங்க, அண்ணி ஓடியாங்க, அம்மாக்கு நெஞ்சு வலிக்குதா, சீக்கிரம் வாங்க.
என்ன சொல்ற நாத்தனாரே, என் மாமியாருக்கு நெஞ்சு வலியா?
ஆமா நீ சீக்கிரம் வாங்க அண்ணி, டாக்டருக்கு ஃபோன் போடுங்க அண்ணி.
இதோ போட்டுட்டா சரியா போச்சு, இது உடனே போய் போடுறேன். ஐயோ எங்க மாமியாருக்கு நெஞ்சு வலியா?
அம்மா கொஞ்சம் பொறுமா, பதட்டப்படாதம்மா, டாக்டர்கிட்ட சொல்லியிருக்கோம் வந்துருவாங்க. நீ வேணா கொஞ்சம் சாஞ்சிக்கோ வா. சரிடி சீக்கிரம் டாக்டர் கூப்பிடுறி.
ஐ குந்தலக்கா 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 ஜாலி ஜாலி. அம்மா என் மாமியாருக்கு ஒன்னும் ஆகாது, லைட்டா உப்பு கூடி இருக்கு, பிபி சொல்வாங்க டாக்டர், அதுக்கப்புறம் அதுவே வந்து சமைக்கும். எப்பா எப்படியாச்சும் திருத்தியாச்சுப்பா இதுங்களை. ஜாலி ஜாலி ஜாலி. இதுங்களை திருத்தணும்னா என்னென்னலாம் பண்ண வேண்டியதா இருக்குது. அப்பா நம்ம ரூட்டு கிளியர். பின்ன என்னவா அதுவும் செய்யாதான் மொழியும் செய்ய கூடாதான், நம்மளை போட்டே அம்மியா இருக்குங்க. வச்சல்ல வேட்டு. ஐ குந்தலக்கா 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 ஜாலி ஜாலி ஜாலி.
என்ன அண்ணி கூப்பிட்டீங்களா டாக்டரை?
அத்தைக்கு நெஞ்சு வலியா? அதோ கூப்பிடுறேன், கூப்பிட்டு தான் இருக்கேன். அதுதான் நான் நிறைய பண்ணிட்டு இருக்கேன், அது தவிர நான் வேற ஒண்ணும் பண்ணல. கொஞ்சம் ரொம்ப ஓவரா ஆடிட்டோமோ. சரி கொஞ்சம் அடக்கி வாசிப்போம். இன்னைக்கு என்னதான் நடக்குது நம்ம ஒரு கை பாத்துருவோம். ஆனா ஒண்ணு, கண்டிப்பா மாமியார் மண்டையை மட்டும் போட்டுறாது. என்ன நாத்தனாரே, ஒன்னும் கவலைப்படாதீங்க, ஒன்னும் ஆகாது.
இல்ல அண்ணி, அம்மா நல்லா தான் இருந்தது, என்ன ஆச்சுன்னே தெரியல, கொஞ்சம் பதட்டமா இருக்கு. டாக்டர் வர வர கொஞ்சம் லேட் ஆகுதுல்ல அண்ணி. நம்ம எதுக்கும் வெள்ளனமா போய் ஆஸ்பத்திரிக்கு போய் பாத்துருவோமா?
அதெல்லாம் வேணாம் நாத்தனாரே, நான் போய் பக்கத்துல செல்வி அக்கா எல்லாரையும் கூட்டிட்டு வரேன். எதுக்கோ அம்மாவோட இருந்துக்கோ, நான் போய் கூட்டிட்டு வரேன் அக்கம் பக்கலாம்.
ம் சரி அண்ணி, சீக்கிரம் ஓடியாங்க.
அங்க வழிய விடு அத்தே அத்தே. நம்ம ஒரு நாடகம் போட்டா இது நடிக்கிறதுல டாப்பா இருக்குது. நல்லா தூங்குது பாரு. சரிம்மா அத்தையை பாத்துக்கோ, நான் ஓடியாரேன்.
ஆ சரி அண்ணி, கொஞ்சம் சீக்கிரம் ஓடியாங்க அண்ணி.
ம் சரி.
என்னாச்சு செல்வி, நேற்று தண்ணி எடுக்க வரலையா நீ? அட ஆமாக்கா, ஒரு வேலையா போயிட்டே பாத்துக்கோங்க. ஓஹோ, நானும் பார்ப்பேன், என்ன காலையான தண்ணி எடுக்க வருவாளே அடிக்க, இன்னும் ஆளக்காணுமே குடத்தை தூக்கிட்டுன்னு பார்த்தேன். சரி செல்வி.
ஏக்கா செல்வியக்கா, அப்பா என்ன மூச்சு வாங்குது. செல்வியக்கா.
என்ன விஷயம் செல்வி? பொண்ணு தாய் மரமும் ஒன்ன தேடி வரா? எங்க அவ தெரியலையே, எங்க அவ பாப்போம்.
அக்கா செல்வியக்கா, அட உங்களை தான் நான் தான் கூப்பிடுறேன்.
என்னாச்சுடி?
சொல்றேன்க்கா, நில்லுங்க.
சரி என்னன்னு பொறுமையாவே சொல்லு.
அக்கா என் மாமியாருக்கு நெஞ்சு வலி வந்துருச்சுக்கா.
அட என்னடி சொல்ற?
நல்லா சாப்பிட்டு இருந்தா பாத்துக்கோ, அப்புறம் திடீர்னு நெஞ்சு பிடிச்சிட்டு நெஞ்சு வலி வந்துச்சு சொல்லிட்டாக்கா. எனக்கே தூக்கி வாரி போட்டுருச்சு. கொஞ்சம் நீங்க வாங்கலேன், டாக்டர் கூப்பிட்டதுக்கு லேட் ஆகிட்டு இருக்குது.
என்னாச்சு பொண்ணு தாய்க்கா நெஞ்சு வலி?
அட ஆமாக்கா, கொஞ்சம் நீங்களும் வாங்கலேன். எனக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும் தெரியலக்கா, கொஞ்சம் எல்லாரும் வாங்கலேன், கொஞ்சம் பயமா இருக்குக்கா.
என்ன பட்டு, நீயும் வரியா? நான் வரல செல்வி, தண்ணி வேற அடிச்சிட்டு வீட்டுக்கு போகணும் வெள்ளணுமா. நீ போய் என்னாச்சுன்னு பார்த்து சொல்லு போ. சரி வாட்டி போலாம்.
ஆ சீக்கிரம் வாங்கக்கா.
என்னக்கா தண்ணி அடிச்சிட்டிங்களா? நான் என் குடத்தை வச்சுக்கவா? கொஞ்சம் பொருட்டி. பாவம்க்கா பொண்ணு தாய், நம்ம நல்ல ஆளு. அட எனக்கும் தெரியும், நல்லாதான் சாப்பிட்டுட்டு கிடந்துச்சான், திடீர்னு நெஞ்ச பிடிச்சி நெஞ்சு வலி வந்துருச்சாமே.
என்ன பட்டு பொண்ணுத்தா இருக்குதா போயிடுச்சா? இல்ல நெஞ்சு வலின்னு கேள்விப்படுறேன்.
தெரியலடா ரவி, நெஞ்சு வலின்னு சொல்லிச்சு அவ மருமகாரி கூட்டிட்டு போயிருக்கா, என்னன்னு இப்பதான் தெரியும்.
இப்ப பாடையை கட்டிடவா?
அட பாவி மனுஷா, நெஞ்சு வலிந்தானே உன் மருமக கறி கூட்டிட்டு போயிருக்கா. நீ என்ன பாடக்காரனால பாட கட்டுறதுக்கே ரெடியா இருக்க எல்லார் வீட்டுக்கும். இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லதுக்கு இல்ல பாடக்காரணி.
<laughs> சரி விடுங்க அக்கா, நம்ம சைலண்டா போய் பொண்ணு தாய் வீட்டுல என்னன்னு பாத்திர வேண்டியதான். பாடை தூக்கிட்டு போய்.
எங்கடா போற? ஆளை தூக்கிட்டு போறியா அவ வீட்டுக்கு?
இல்ல இல்ல, சும்மா போய் என்னன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வர போறேன். என்ன இப்ப வரியா நீயும்?
நீ போயிட்டு வாங்க, நாங்க வரல.
சரி நான் வரட்டா?
திரும்பி வந்துடாது இந்த பக்கம், அப்படியே போயிடு.
கிழவிக்கு வேற வேலை இல்லை.
யாருக்கும் நெஞ்சு வலி சொல்லி எனக்கு கால் வந்துருந்தது. இந்த வீடா?
ஆமா டாக்டர், இவ்வளோ நேரம் ஆகுமா நீங்க வரத்துக்கு? இதுதான் எங்க அம்மா, இவங்களுக்கு தான் நெஞ்சு வலி வந்துட்டு திடீர்னு. சீக்கிரம் பார்த்து என்ன சொல்லுங்க டாக்டர்.
பார்த்துட்டா போச்சு. அம்மா கொஞ்சம் இப்ப லேசா கண்ணு திறங்க.
ஆ சரிங்க டாக்டர்.
அம்மா செய்தி இப்ப
லைட்டா நெஞ்சு பிடிப்பா இருக்கு டாக்டர்.
சரிம்மா, கொஞ்சம் எந்திரிச்சுக்கோங்க. உங்க பேர் என்ன?
ஒண்ணு தாயி டாக்டர்.
நான் உங்களை கேட்டேனா?
இல்ல டாக்டர்.
நீங்க சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
ஒண்ணு தாயி டாக்டர்.
சரிம்மா, கொஞ்சம் கை நீட்டுங்க.
ம்.
ஆடி துடிப்பு இருக்கான்னு கேட்கறோம்மா, தப்பா எடுத்துக்காதீங்க.
பொண்ணு தாயி என்னாச்சு?
நாத்தனாரே டாக்டர் வந்துட்டாங்க போல.
ஆமா நீங்க எங்க போயிருந்தீங்க? ஏன் இவ்வளவு நேரம்?
ஊருக்குலாம் சொல்லணும்ல, அது சொல்றதுதான் லேட் ஆச்சு.
என்ன நீ ஊருக்குலாம் சொல்லணும் சொல்றீங்க, என்ன நீங்க பேசுறது சரியா?
இல்லம்மா, செல்வி அக்கா சொல்றது தான் ஊருக்குலாம் சொல்லணும்னு சொல்லிட்டேன் தெரியாம. அம்மா இதுக்கெல்லாம் போச்சுக்கல, எனக்கு பதட்டம் இருக்காதா?
ஷூ சைலண்ட், சண்டை போடாதீங்க.
டாக்டர், என் அத்தைக்கு என்ன ஆச்சு?
அவங்களுக்குலாம் ஒன்றும் இல்லை, கவலைப்படாதீங்க. கொஞ்சம் உப்பு கூடி இருக்குது பிபி, மற்றபடி ஆல்ரைட் தான். அவங்க சாப்பாட்டுல கொஞ்சம் உப்பு குறைச்சிக்கோங்கம்மா.
நான் சமைக்கல டாக்டர், என் மருமக தான் சமைக்கிறா.
இல்ல டாக்டர், அதாவது எனக்கு கொஞ்சம் உப்பு அதிகமா கூடிருது கைக்கு. நான் எவ்வளவு அட்ஜஸ்ட் பண்ணி கம்மி பண்ணி போட பார்த்தாலும் கையில கொஞ்சம் லைட்டா கூடிருது. நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
அது எப்படி அண்ணி உங்க கைக்கு மட்டும் கூட்டிட்டே இருக்குமோ? பார்த்து போட்டா என்ன? அம்மையை போட்டு தள்ள பாக்குறீங்களா?
ஷோ கத்தாதீங்க, எல்லாரும் கொஞ்சம் சீரியஸா கவனிங்க. அவங்க உப்பு இதுக்கப்புறம் அதிகமா அவங்க சாப்பிட்டாங்கன்னா சைலண்ட் ஹார்ட் அட்டாக் வந்து அப்படி செத்து போயிடுவாங்க.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
அண்ணி பாருங்க அண்ணி, நீங்க மட்டும் கொஞ்சம் உப்பு கம்மியா போட்டுக்கலாம்ல, அம்மா போயிடுவாங்க சொல்றாங்க.
என்ன பண்றது தெரியல நாத்தனாரே.
அடச்சி அழுவையை நிறுத்துங்களே. எலவு வீடு மாதிரி அழுதுகிட்டு இருக்கிறீங்க, ஏதோ நான் இப்பவே செத்து போயிட்ட மாதிரி. இல்ல நானும் பார்த்துட்டு இருக்கேன், என்ன போட்டு தரதான் பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா எல்லாரும்? இப்பவே நான் செத்து போயிட்ட மாதிரி அழுதுட்டு இருக்கீங்க.
இப்படிலாம் இல்ல தே.
என்ன அப்படிலாம் இல்ல மருமோளே, அப்படி இருக்கனால உப்பு அள்ளி போட்டு என்ன கொல்ல பாக்குறேன். நீ வரதுக்கு முன்னாடி எனக்கு சுகர் மட்டும் தான் இருந்தது, நீ வந்த பிறகு பிபி வந்திருக்குது. இதுக்கெல்லாம் யார் காரணம்? நீ தான் காரணம். ரொம்ப thanks doctor என்ன பார்த்ததுக்கு. உங்களுக்கான ஃபீஸை நான் ஜிபேல பண்ணிடுறேன் டாக்டர். என்ன இப்ப சுகர் இருந்தது, இப்ப பிபி கூடி இருக்கு, உப்பு நான் கம்மியா சாப்பிடணும் அவ்வளவுதானே டாக்டர்? நான் சமைச்சிக்கிறேன். இனிமே அவகிட்ட நான் சாப்பிட்டா தானே, பச்சை தண்ணி கூட நான் குடிக்க மாட்டேன். அதனால கவலைப்படாதீங்க டாக்டர், நான் வந்து என் உடம்ப நான் பாத்துக்கிறேன். வேணாலும் பாருங்க, என் மருமக கையால நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன்.
அப்பாடா, இதுதான்ப்பா எனக்கு வேணும்.
நீ ஏதோ சொன்னாப்ல இருந்தது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல நாத்தனாரே.
சரிம்மா, உடம்ப பாத்துக்கோங்க, நான் போயிட்டு வரேன்.
ஒரு விஷயம் டாக்டர், எனக்கு ஏதாவது ஒண்ணு நான் திடீர்னு செத்து போயிட்டேன்னு வைங்களேன், என்னை எதுக்கோ போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கிளியரா விசாரிங்க.
நானும் இயல்பா செத்தனா இல்லைன்னா யாராவது என் போட்டு தள்ளிட்டாங்களான்னு. ஏன்னா என்னை போட்டு தள்ளுறதுக்கே ஒரு கும்பல் இருக்குன்னு இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். யார் வேணா காரணமா இருக்கலாம் டாக்டர். என் மருமக கூட இருக்கலாம், என் பொண்ணா கூட இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். இப்ப பாருங்க, என் மருமக வர வரைக்கும் எனக்கு பிபி இல்லை, இப்போ எனக்கு பிபி வந்துருச்சு. அதாவது நான் வந்து மருமகிட்ட ரொம்ப பாடா பட்டு எடுக்கிற ஒரு பிபியாலையும் ஒரு உடம்பு சரியில்லைன்னா எங்க தலைவிதி என்ன பண்றது, மாமியாரா ஆயிட்டோம். நான் மட்டும் இல்ல டாக்டர், இன்னைக்கு நிறைய மாமியார் மருமகிட்ட பாடா பட்டு தான் இருக்கிறாங்க. மருமக மட்டும் மாமியார்ட்ட பாடா படல, மாமியாரும் மருமகிட்ட பாடாதான் பட்டுட்டு இருக்காங்க. அது என்ன மாதிரி விஷயம்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களால மட்டும்தான். அதையும் திருத்திட்டா நல்லா இருக்கும் எல்லார் வீட்லயும். அதான் டாக்டர், நானே சமைச்சுக்கிறேன், போயிட்டு வாங்க, பாய் பாய்.
பார்த்து போயிட்டு வாங்க டாக்டர்.
Thanks doctor, எங்க அம்மாவை காப்பாத்தினதுக்கு.
சரிம்மா, அப்ப நான் வரேன்.
என்ன எல்லாம் என்னைய பார்த்தா எப்படி தெரியுது, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இப்பவே என் மேல அனுப்பிச்சிடுவீங்க போல எல்லாம். மாடி மருமோளே,
என்னத்த?
உனக்கு கோடி புண்ணியமா போயிடும் பாத்துக்க. இனிமே நீ எனக்கு சமைச்சிடாத, உன் கையால எனக்கு பச்சை தண்ணி கூட கொடுத்துறாத, நானே சமைச்சுக்கிறேன், போதுமா?
இல்லத்த, நான் வேணும்லாம் போடல அத்தை. நான் ஏதோ கொஞ்சம் ஹெல்ப் பண்றேன், நீங்களும் கொஞ்சம் பண்ணுங்க அத்தை. ஏதோ சேர்ந்து செஞ்சுக்கலாம்.
எம்மாடி அதெல்லாம் வேணவே வேணாமா, நானே சமைச்சுக்கிறேம்மா. என் தலையெழுத்து என்ன செய்ய, வயசான காலத்துல ஒரு வாய் சாப்பிட மருமக கிட்ட நாங்க படுற பாடு இருக்குதே, ஐயோ அந்த கதையை சொல்றதுக்கு வேணவா செய்யும். அழுவாத பொண்ணு தாயி, அம்மா கொஞ்சம் சாப்பாட்டுல உப்பு கம்மியா போடுமா. வயசான காலத்துல மாமியாரெல்லாம் உங்ககிட்ட பாடா படுமா மருமக கிட்டலாம் சொல்லு. உன்னை கெட்டி மருமகளா எடுத்ததுக்கு அவளுக்கு இன்னும் வேணும். எந்த காண்டா இருந்தாலும் வேற விதத்துல காட்டுமா, அடிச்சா கூட செஞ்சிருமா. அதுக்கு நீ இப்படியா அவளை போட்டு தள்ள பாக்காதம்மா, அவளுக்கும் ஒரு பொண்ணு இருக்குல்ல சொல்லு.
ஐயோ நான் அப்படிலாம் பண்ணல செல்வி அக்கா, நான் சரி பார்த்து பண்றேன். என்ன இது இவ்வளவு தூரம் ஆகலன்னு நினைக்கலையே நான், இது ரொம்ப சீனா போடுதே.
விடு செல்வி, நானே சமைச்சு நானே திண்டுக்கிறேன். இனிமே அவ கையால பச்சை தண்ணி சாப்பிட்டாதானே, விடு, நான் பாத்துக்கிறேன். சரி பொண்ணு தாய், நேரமாச்சு, நான் கிளம்புறேன், பாத்துக்கோ.
சரிக்கா பார்த்து போயிட்டு வாங்க,
அவளை பத்திரமா பாத்துக்கோடி. சரி நான் வரேன்.
கவலைப்படாதீங்க அத்தை.
இதெல்லாம் ஒண்ணும் இல்ல மருமோளை, விடு, நான் தான் செஞ்சிருக்கணும் உன் கூட செஞ்சு, விடு நானே சமைச்சுக்கிறேன்.
நான் வழிய விடு, யாருக்கும் இங்க நெஞ்சு வலி மேல போய் சேர்ந்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டனே.
என்ன யோசனை? என்ன அம்மா நெஞ்சு வலி தானே கேள்விப்பட்டேன், மேல போய் சேர்ந்த மாதிரி பாடையை தூக்கிட்டு வந்திருக்க. என்ன பார்த்தா எப்படி எல்லாம் தெரியுது உனக்கு? அவனை விடாதீங்கடி.
அம்மா, யாருக்கும் நெஞ்சு வலி போய் சேர்ந்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். பாட உதவுமே அப்படின்னு தான் வந்தேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
இப்ப ஓடுறியா இல்ல நான் அடிக்கவா? இது ஒரு வழி ஆகாது. நீ வரேன்.
ஐயோ வேணாம்மா, நான் ஓடிடுறேம்மா. ஐயோ ஆளை விடுங்க சாமி, என்னை காப்பாத்துங்க.
அவனை ஒரு வழி பண்ணிடுறாமா, வாமா, சும்மா விடக்கூடாது, வாமா வா மருமோளே, அவனை நீ ஒரு வழி பண்ணிடுவோம்.
என்னடா இது, எங்கேயோ ஒரு சிம்பிளா முடியும் பார்த்தா இவ்வளோ பிரச்சனையாயிதான் இந்த மாமியார் திருந்துமா? எப்படியோ நம்ம ரூட்டு கிளியர் ஆச்சுப்பா. ஏதோ அது சமைக்கிறேன்னு ஒத்துக்குச்சே, அது வரைக்கும் போதுமானது. என்ன சொன்னாங்களே பார்த்துட்டே இருக்கீங்க, வீடியோ பிடிச்சிருக்கா? நாங்க மட்டும் மாமியார்ட்ட பாடாப்படுறோம் கிடையாது, மாமியாரும் சில மருமகிட்ட பாடாப்படுறவங்களும் இருக்காங்க. அதுல இதுவும் ஒரு வகை தான். என்னன்னா அவங்க மருமகளுக்கு கொஞ்சம் கை கொடுத்து நல்லா பிள்ளை மாதிரி பாத்துக்கிட்டீங்க, தான் குழந்தை மாதிரினா அவங்களும் உங்களுக்கு தங்க தட்டுல வச்சு தாங்குவாங்க. நெஞ்சு வலி வந்ததுக்கு பாடை தூக்கிட்டு வந்துட்டாங்க, ரெண்டு இன்னும் போயிருக்குதுங்க. அப்படி என்னதான் பண்ண போதுங்க தெரியல. சரி நம்மளும் பார்ப்போம், அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Chotu Galatta சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் தட்டிட்டு போயிட்டே இருங்க. பை பாய், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.